முதல்ல குழம்பு வச்சு இப்போ கொஞ்சம் தொக்கு வைக்க போகிறேன். நாட்டு கோழி குழம்பு தொக்கு தான் வேக வச்சு வச்சுக்கினேன். இப்போ என்னென்ன போடலான்னு பார்க்கலாம் வாங்க. அதே தான் இதுக்கும் போட போகிறேன், பார்க்கலாம் வாங்க. கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் காரத்துக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை போட்டுக்கணும். அதை வேக வச்சது கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் ஜாரு கழுவி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் தண்ணி ஊற்றிக்கலாம். வச்சு நாட்டு கோ கோழி குழம்பு தொக்கு கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எது இருந்தாலும் சொல்லுங்கள், எனக்கு அப்படி தான் தெரியும். நான் இப்போ தான் புதுசாக போடுறேன் வீடியோ. நன்றி, வணக்கம்.